ஹாய் குட்டீஸ், welcome to our channel. நம்ம இன்னைக்கு ஒரு அண்ணன் இயேசுக்காக ஹீரோவாக மாறின ஒரு அண்ணனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க தான் வில்லியம் ஸ்டீஃபன். அந்த அண்ணன் எங்கே உள்ளவங்க தெரியுமா? இங்கிலாந்து தேசத்தில் இருந்த அண்ணன் தான் அந்த அண்ணன். அவங்க ஒரு இராணுவ வீரன், அதாவது ஆர்மியில் உள்ள ஒரு மிலிட்ரி மேன். சரியா? அவங்க வந்து ஏசப்பாக்கு ரொம்ப கீழ்ப்படிஞ்சவங்க. தேவ பக்தி உள்ளதில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்களாம். ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து இராணுவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்ல ஜபத்தோட ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிட்டு தான் போவாங்க. ஒரு முறை இராணுவ வீரர்கள் எல்லாத்தையுமே ஆப்பிரிக்கா தேசத்துக்கு அனுப்புனாங்க. அந்த ஆப்பிரிக்கா தேசத்தில் காட்டு வழியாக தான் நடந்து போகாங்கனாங்க. அங்கே ரொம்ப மரங்க இருந்துச்சு, இருண்ட காடு பார்த்துக்கோங்க. அந்த வழியாக போகும்போது அங்கே இருக்க வீரர்கள் வந்து காட்டை வேகமாக கடந்து போகணும். அப்படி போகும் இருக்கும்போது இந்த வில்லியம் அண்ணனுக்கு ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சுட்டு அவங்களால நடக்கவே முடியல. என்ன பண்ணன்னு தெரியாமல் அந்த காட்டிலேயே என்ன பண்ணிட்டாங்க, இருந்துட்டாங்க. அவங்க கூட வந்த மற்றவங்க எல்லாருமே போயிட்டாங்க. கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் அங்கே இருந்த இராணுவ வீரர்கள் யாருமே இல்லை. அதனால் இந்த அண்ணன் மட்டும் காட்டிலேயே இருந்துட்டாங்க. யா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்க யார் இடத்துல இருந்தும் அவங்களுக்கு பதில் வரவே இல்லை. அவங்களுக்கு உடம்பும் ரொம்ப வலி, என்ன பண்ணன்னு தெரியாமல் ஒரு மரத்துக்கடியில் அப்படியே உட்காந்து சோர்ந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நைட்டு ஆக ஆரம்பிக்க அங்கே இருக்க காட்டில் பல பல வினோதமான சத்தங்கள்லாம் கேட்கு. சிங்கத்தோட கர்ஜனை இருக்குது, யானையோட பிளிறல் இருக்குது, குரங்குகளோட சத்தங்கள், பறவைகளோட சத்தங்கள், அப்படி மரத்தோட காற்றுல மரம் உரசுற ஓசை, இதெல்லாம் கேட்டு அந்த அண்ணனுக்கு ரொம்ப பயம். ஐயையோ, இந்த இரவு நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு குகை இருந்துச்சு. இந்த அண்ணன் எந்திரிச்சு இந்த குளிருக்கு இதமாக இருக்கும்னு நினச்சி அந்த குகைக்குள்ளே போய் படுத்துக்கிட்டாங்க. பா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த குகைக்குள்ளே அவங்க பக்கத்தில் ஒரு சிங்கம் வந்து உட்கார்ந்தது. கண்ணை திறந்து பார்க்கும்போது அவங்க பக்கத்தில் யா என்ன இருந்தது? ஒரு சிங்கம். அந்த சிங்கத்தோட கை வந்து இந்த அண்ணனோட மேலே இருந்துச்சு. இந்த அண்ணனுக்கு என்ன செய்யனே தெரில, ஒரே பயம். ஐயையோ எஸ்ஸப்பா, இப்படி சிங்கத்துக்கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேனே, என்னை இதுலேருந்து எப்படியாவது நீங்கள் விடுவிச்சு கொடுத்தீங்கன்னா நான் உமக்காக ஊழியம் செய்வேன் எஸ்ஸப்பா. நீங்கள் தாவீதை சிங்கக்கபியிலேருந்து காப்பாற்றுனது போல் என்னையையும் சிங்கக்கபியிலேருந்து காப்பாற்றுங்க எஸ்ஸப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் ஜெபிச்சாங்க. அந்த கொஞ்ச நேரம் கழிக்கும் போது சிங்கத்தோட கால் விரல்கள் இந்த அண்ணன் கழுத்தில் இருக்குது, இன்னொரு கை வந்து அவங்க உடம்புல இருக்குது. இந்த அண்ணன் பயத்தில் ஜெபிச்சுக்கிட்டே இருக்காங்க. சிறிது நேரத்தில் அந்த சிங்கம் நல்லா தூங்கிட்டு. நல்லா தூங்கின உடனே இந்த வில்லியம் ஸ்டீஃபன் அண்ணன் அந்த சிங்கத்தோட கையை மெதுவாக எடுத்து போட்டாங்க. கழுத்தில் இருந்ததையும் எடுத்து போட்டாங்க. ஏசப்பா, எப்படியாவது நான் இதிலேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அடியாக மெதுவாக காலை எடுத்து வச்சு ஓடி ஓட ஆரம்பித்தாங்க. அப்படி ஓடி அவங்களோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தன்னுடைய தாய்நாட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் முதல்ல அவங்க செஞ்ச வேலை என்ன தெரியுமா? தன்னுடைய வேலையை ராஜினாமா செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு ஹீரோவாக ஏசப்பாக்கு ஊழியம் செஞ்சாங்க. நாமும் என்ன குட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம்? நம்ம கொஞ்சம் ஏசப்பாக்காக ஹீரோவாக மாறுவோமா? நம்மளுடைய உயிருள்ள காலம் முழுவதும் ஏசப்பாக்காக ஊழியம் செய்வோம். சரியா? Thank you.